வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவிலின் வழியாக காரைக்கால் செல்லும் வழியில் சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், எரவாஞ்சேரியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் திருவீழிமிழலை என்ற ஊரில் அமைந்துள்ள மாப்பிள்ளை சுவாமி திருக்கோவில் தான் இந்த சிவாலயம். இங்குள்ள மூலவர் வீழிநாதேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. இங்குள்ள தாயார் பேர் சுந்தர குஜாம்பிகை. இங்குள்ள தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம், தல விருட்சம் வீலிச்செடி. அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இங்குள்ள சிவன் சுயம்பு. காசிக்கு செல்லும் மாப்பிள்ளை கோலத்தில் இங்குள்ள சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இந்தியாவிலேயே எங்கும் காண முடியாத மூலஸ்தானத்திற்கு முன்பாக அரசாணைக்கால் அமைந்திருப்பது இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. மகா மண்டபம் திருமண மண்டபத்தை போல பந்தல் காலுடன் காட்சியளிக்கிறத இந்த ஸ்தலத்தில் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் ஈசானிய மூலையில் பிரம்மாண்டமான வவ்வால் மண்டபமானது அமையப்பட்டிருக்கு. காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இது அறுபத்தி ஓராவது சிவஸ்தலமாக அமையப்பட்டிருக்கு. இங்குள்ள சிவபெருமான் யுகங்களை கடந்தவர். இந்த கோவிலானது ஒரு மாட கோவிலாக அமையப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்துடைய புராண பெயர்கள் பூலோக கைலாசம், கல்யாணபுரம், தட்சணகாசி, ஆகாச நகரம், சண்டமங்கலத்தலம், நேத்திரார்ப்பணபுரம் என முற்காலத்தில் பல பெயர்களால் இந்த சிவாலயம் அழைக்கப்பட்டிருக்கு. விஷ்ணு பகவான் பூஜித்த ஸ்தலம். முன்பு ஒரு யுகத்தில் இந்த கோவிலுக்கு முன்பாக உள்ள தீர்த்த குளத்திலிருந்து விஷ்ணு பகவான் ஆயிரம் தாமரை மலர்களை வைத்து ஜலந்திரனை அழிப்பதற்காக சக்கராயுதம் வேண்டி இங்குள்ள சிவனை பூஜித்து வந்தார். ஒரு நாள் சிவன் விஷ்ணுவை சோதிக்கும்படியாக ஆயிரம் தாமரை மலர்களுக்கு ஒரு மலர் குறைவாக இருக்கும்படி சிவபெருமான் விஷ்ணுவை சோதிச்சார். இதனால் விஷ்ணு பகவான் நேரம் தவறாமல் சிவனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்றதுக்காக ஆயிராவது மலராக இங்குள்ள சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்ணையே கண்மலராக வைத்து பூஜை செய்தார். அதனால இங்குள்ள தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தமாக அமையப்பெற்றது. இந்த ஸ்தலத்துடைய பெருமை என்ன அப்படின்னா, கண்ணப்ப நாயனாருக்கு முன்பாகவே விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு கண்தானம் செய்த சிவஸ்தலமாக அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலின் நுழைவாயிலானது ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரமாக அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலுக்கு உள்ளே வந்தவுடன் பலிபீடத்திற்கு முன்பாக விநாயகரும், பலிபீடத்திற்கு அடுத்தபடியாக திருஞான சம்பந்தருக்கு படிக்காசு வழங்கிய பீடமானது அமைப்பெற்றிருக்கு. தனி மண்டபத்தில் திருமூலநாதர் சன்னதியும் அதற்கு அடுத்தபடியாக மிக உயரமான கொடிமரமானது அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலில் கொடிமரம் என்பது தாழ்வான இடத்துல இருக்கும். உன்னதமான உயிராற்றலை விளக்கக்கூடிய நந்தியானது மாட கோவிலின் உயர்வான இடத்திலிருந்து சன்னதியை நோக்கி அமைப்பெற்றிருக்கு. கொடிமரத்திற்கு முன்பாக தனி சன்னதியில் திருமூலநாதர் காட்சி தர்றாரு. இங்கே இவர் மூலாதார சக்கரத்தின் தன்மையாக விளங்குறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூலாதாரத்திலிருந்து அதிக சக்தி நிலையுடன் சகசர நிலையில் சக்தியின் உச்சமாக காட்சி தரக்கூடியவர் தான் இந்த வீழிநாதர். வீலி என்ற சொல்லுக்கு வீரியம் என்று அர்த்தம். அதிக ஆற்றல் மற்றும் வீரியத்துடன் மூலஸ்தானத்தில் தம்பதி கோலமாக உருவத் திருமேனியாக இங்குள்ள சிவன் வீழிநாதராக நம்மளுக்கு காட்சி தர்றாரு. எப்பொழுதுமே அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்திலையும். அப்படிப்பட்ட அதிக ஆற்றலையும் வீரியத்தையும் தரக்கூடியவர் தான் இந்த வீழிநாதர். இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கு பாதாள நந்தியானது அமைப்பெற்றிருக்கு. இந்த பாதாள நந்தியானது மேற்கிலிருந்து கிழக்கு பார்த்தபடி அமைந்திருக்கு. இந்த பாதாள நந்திக்கு மேலே தான் இந்த கோவிலே அமைந்திருக்கு. இந்த பாதாள நந்தி ரொம்பவும் வித்தியாசமாக சிவபெருமானை நோக்கி இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட தன்மையில் கிழக்கு நோக்கியபடி இந்த ஒட்டுமொத்த கோவிலின் தன்மையை உணரும் விதமாக பாதாள நந்தியானது அமைந்திருக்கு. உன்னதமான உயிராற்றலுடன் பரம்பொருளை உணர்ந்தபடியும் மறைபொருளாக இந்த பாதாள நந்தியானது இந்த கோவிலுக்கு கீழே அமைப்பெற்றிருக்கு. ஒரு கோவிலின் ஈசான்ய மூலையில தான் நமக்கு அருளப்படும் நிலையானது விளக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த கோவிலுக்கு ஈசான்ய மூலையில் வவ்வால் மண்டபமானது அமைந்திருக்கு. மற்ற கோவில்களெல்லாம் நம்ம வவ்வால் மண்டபத்தை பார்த்துருக்க முடியாது. ஆனால் இந்த கோவிலில் சிறப்பம்சமாக வவ்வால் மண்டபமானது அமைந்திருக்கு. சுப முகூர்த்த தினங்களில் அதிகமான திருமணங்கள் இந்த வவ்வால் மண்டபத்தில் நடத்தப்படுது. இது எதை விளக்குது அப்படின்னா, வவ்வாலுக்கு கண் இருக்கு, ஆனால் அதே நேரத்தில் வௌவால்கள் இரவு நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் தனது பார்வை திறனை அதிகமாக பயன்படுத்தாமல் தனது ஒளி அலைகளின் மூலமாக எதிர்புறத்தில் பட்டு எதிரொலிக்கப்படும் அதிர்வெண் அளவுள்ள ஒலிகளை வைத்தே வௌவால் உணர்ந்து பயணிக்குது. சிறுத்தையின் வேகத்தை விட அதிவேகமாக பறக்கக்கூடிய பறவையாக வௌவால் விளங்குது. இங்குள்ள சிவபெருமான் மாப்பிள்ளை சுவாமியாக காசியை நோக்கி தனது வீரியத்தை வெளிப்படுத்துறதுனால அந்த தன்மையின் விளக்கமாக நம்மளும் நாதத்தின் மூலமாக உள் உணர்ந்து இறைவனை நாடி பயணிக்கும் அமைப்பாக இந்த வௌவால் மண்டபமானது இந்த கோவிலின் ஈசான்ய மூலையில் அமைக்கப்பட்டிருக்கு. அதுபோலத்தான் விஷ்ணு பகவான் தனது கண்ணையே சிவனுக்கு அர்ப்பணித்து மெய் மறந்து தன்னுடன் சிவபெருமானை உணர்ந்தபடி சிவ பூஜை செஞ்சிருக்காரு. அதே போலத்தான் இங்கு உள்ள பாதாள நந்தியும் இருள் சூழ்ந்த பாதாளத்தில் மேற்கிலிருந்து கிழக்கு முகமாக இந்த கோவிலில் கிடைக்கப்பெறும் பிரபஞ்ச ஆற்றலினை அதிகப்படியாக உணர்ந்தபடியும் என்றும் நிலைத்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நந்தியாக இந்த பாதாள நந்தியானது அமைந்திருக்கு. இந்த பாதாள நந்தியை வழிபட்டால் என்றும் நிலை மாறாத உன்னதமான நிலைத்த ஆற்றலானது நம்மளுக்கு கிடைக்கப்பெறும். இந்த பாதாள நந்தியை வழிபட்டால் பிரபஞ்ச ஆற்றலானது நம்மளுக்கு சித்தியாகும். ஆன்மீகத்தில் நம்ம இறைவனை உணரணும் அப்படின்னா நம்ம இரு கண்களை மூடி தியானத்தில் ஈடுபடுவோம். அப்படி இரு கண்களை மூடும் பொழுது பிரபஞ்சத்தின் அம்சமாக இருளை நம்ம உணர்வோம். அப்படி தியானத்தின் மூலமாக நீண்ட தவ வலிமைக்கு பின்பு நமக்கு கிடைக்கப்பெறும் பிரபஞ்ச ஆற்றலானது வலிமையானது. அப்படிப்பட்ட தன்மையின் விளக்கம்தான் இந்த கோவில். அதனால தான் அதிக ஆற்றலுடன் வீரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக மூலஸ்தானத்திற்கு முன்பாக அரசாணை காலும், மூலஸ்தானத்தில் சிவலிங்கத்திற்கு பின்புறமாக அம்பாளுடன் திருமண கோலமாக திருவேலிநாதராக நம்மளுக்கு காட்சி தர்றாரு. திருமணத்திற்காக உற்சவரான திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை சுவாமியை வந்து வழிபட்டால் திருமணமானது கைகூடுது. இங்கு நடைபெறும் சிவன் பார்வதி திருமணமானது காந்தர்வமான காதல் திருமணமாக சொல்லப்படுது. ஜலந்திரன் என்ற அரக்கனை வதம் செய்வதற்காக சிவபெருமானை வழிபட்டு விஷ்ணு பகவான் சக்கராயுதத்தை பெற்ற ஸ்தலம். ஜலந்திரனை வதம் செய்த பின்பு விஷ்ணு பகவான் தேவலோகத்திலிருந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதுதான் இந்த கோவிலின் இந்திர விமானம். பூலோகத்தில் கட்டப்படுவது போல மண்ணாலும் சுண்ணாம்பாலும் செங்கற்களாலும் கட்டப்படாத தேவலோகத்திலிருந்து வந்த விமானமாகும். இங்குள்ள மூலவரை தரிசிக்க பன்னிரண்டு மாதங்களை குறிக்கக்கூடிய பன்னிரண்டு ராசி கட்டங்களாக தெற்கிலிருந்து வடக்கு முகமாக பன்னிரண்டு படிக்கட்டுகள் ஏறி பயணிக்கும்படியாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள இறைவனை வழிபட்ட பின்பு பிரகாரத்தில் முன்னை விநாயகர் அருள் பாலிக்கிறார். இந்த முன்னை விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையானது நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. அப்படிப்பட்ட எங்கும் காணப்படாத முன்னை விநாயகர் இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறார். எப்பொழுதுமே மூலவருக்கு பின்புறத்தில் லிங்கோத்பவர் இல்லைனா விஷ்ணு பகவானை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இந்த சிவாலயத்தில் ஒரு துளையானது அமையப்பெற்றிருக்கு. விஷ்ணுவின் அம்சமாக பச்சை கிளியானது தினந்தோறும் உச்சிக்கால நேரத்தில் யாரும் இல்லாத சமயத்தில் இந்த துளையின் வழியாக இங்குள்ள மூலவரை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுது. திருமண வரத்தை தரக்கூடிய சிவாலயமாகவும் அதற்கு மேலாக இங்குள்ள சிவனை வந்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய சிவாலயமாக அமைந்திருக்கு. முன்னொரு காலத்தில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருப்பணிக்காக இந்த சிவாலயத்திற்கு வந்திருந்த போது இவ்வூரில் பஞ்சமானது ஏற்பட்டது. அப்பொழுது இங்குள்ள சிவனை நோக்கி திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் வாசித்திரவே காசு நல்குவீர் என்ற திருப்பதிகத்தை பாடுறாங்க. இதனால் வேண்டுதலுக்கு இணங்க இங்குள்ள மக்களின் பஞ்ச பசியை போக்குவதற்காக சிவபெருமான் மக்களுக்காக தினமும் ஒரு பொற்காசு கொடுத்த ஸ்தலம். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சிவபெருமான் படியளந்த காசினை வைத்து மக்களின் பஞ்சபசியை போக்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் சுந்தரருக்கு திரு ஆபரணம் வழங்கிய ஸ்தலம். இந்த கோவிலின் வெளிச்சுற்று பிரகார மேற்கு புறத்தில் அப்பரின் படிக்காசு பீடத்திற்கு நேராக படிக்காசு விநாயகர் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இங்கு சிவன் சன்னதிக்கு வடக்கு புறமாக அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. இங்குள்ள அம்மன் அழகிய மாமுலையம்மை என்ற திருநாமத்துல நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த அம்மன் கேட்ட வரத்தை அளிக்கக்கூடிய கருணை வடிவம் கொண்ட அம்மனாக நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டினாலும் அதை தரக்கூடிய தன்மையில இங்குள்ள அம்மன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. கார்த்தியாயன முனிவர் தனக்கு குழந்தை வரம் இல்லாததுனால மனைவியுடன் கடும் தவம் இருந்தாரு. அந்த தவத்திற்கு மெச்சிய பார்வதி தேவி கார்த்தியாயன முனிவருக்கே மகளாக வந்து பிறந்ததால அக்குழந்தைக்கு கார்த்தியாயினி என பெயரிட்டு வளர்த்தாங்க. பெண்ணிற்கு திருமணம் வயது வந்த பின்பு சிவபெருமானை கார்த்தியாயினியை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினாங்க. முனிவரின் வேண்டுதலுக்கு இணங்க சித்திரை மாதத்துல மகம் நட்சத்திரத்தன்று இங்குள்ள அம்மனுக்கு சிவபெருமானுடன் திருமணமானது நடந்தது. இங்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் நித்திய கல்யாண கோலத்தோட காட்சி தர்றாங்க. இந்த திருவீழிமிழலையில் இங்குள்ள திருவேலிநாதர் மற்றும் மாப்பிள்ளை சுவாமியை வந்து வழிபட்டால் திருமணம், செல்வம், அதிக ஆற்றல், உன்னதமான காதல், அனைத்து செல்வங்களையும் அருளக்கூடிய சிவாலயமாக இந்த திருவீழிமிழலை சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த சோழ தேசத்திலேயே எனக்கு ரொம்ப பிடித்த சிவாலயம் இதுதான். அக்காலத்தில் இவ்வூரில் வசித்த ஸ்வேதகேது என்னும் சிறுவனை இங்குள்ள சிவன் யமதர்மனிடமிருந்து காத்து அருள் புரிஞ்சிருக்காரு. இங்குள்ள திருவேலிநாதரை வழிபட்டால் யமபயம் நீங்கி ஆயுள் பலமானது கூடும். எல்லோரும் இந்த சிவாலயத்திற்கு வந்து இங்குள்ள சிவனை வழிபடுங்க. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.